இந்த படம் வந்து unakkagave vazhgiren அப்படிங்கிற படம். இந்த படம் 1986 ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை இயக்கியது கே. ரங்கராஜ். இவர் வந்து 80ஸில் வந்து ஒரு முக்கியமான இயக்குனர். நிறைய பதிவுகளில் அவரை பற்றி பார்த்துருப்பீங்க. 80ஸில் ஒரு முக்கியமான இயக்குனர். மற்ற இயக்குநர்கள் பேசப்பட்ட அளவுக்கு இவரை வந்து ஸ்லாகிச்சு பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. எல்லாமே லவ் சப்ஜெக்ட் படங்கள் தான் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு, அதாவது நம்ம ஆன்மாவை தொடுற அளவுக்கு படத்தை நல்ல கதையாக அந்த படத்தை வந்து நல்ல படமாக்கியிருப்பார். இவர் எடுத்த படங்கள் எல்லாமே அந்த மாதிரியான படங்கள். அப்படி ஒரு ஆன்மாவை தொட்ட படம் தான் unakkagave vazhgiren அப்படிங்கிற படம். இந்த படத்தில் ஆல்பம் எல்லாமே பயங்கர ஹிட்டு. இளையராஜா இசையில் பயங்கர ஹிட்டு. இந்த ஓப்பனிங் பிஜிஎம்மே படத்தில் வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்தது. இந்த ஓப்பனிங் பிஜிஎம் படத்தில் எனக்கு ரொம்ப கவர்ந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனிங் டைட்டில் பிஜிஎம் போடுவாங்க. அந்த பிஜிஎம் என்னால் வாசிச்சு காமிக்க முடியாது, கேட்டிங்கன்னா தான் தெரியும். இதில் ஓப்பனிங் டைட்டில் பிஜிஎம் போய் நீங்கள் படத்தை தேடி கண்டுபிடிச்சி கேளுங்க, யூடியூப்பில் இருக்குது, கேட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பிஜிஎம், டைட்டில் பிஜிஎம். இந்த டைட்டில் பிஜிஎம் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே இவ்வளவு இணையதளங்கள் இல்லாத காலத்தில் நான் வந்து இந்த டைட்டில் பிஜிஎம்மை கேட்கறதுக்காகவே வந்து ஒரு தடவை சன் டிவியில் வந்து அந்த படம் நைட்டு 11 மணிக்கு போட்டாங்க. போடும்போது டைட்டில் பிஜிஎம் வந்து ரொம்ப ரொம்ப கவர்ந்துச்சு. அப்போ சின்ன வயசில் அந்த உனக்காகவே வாழ்கிறேன் தூர்தர்ஷனில் 90ஸில் வந்து 90ல் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு படம் போடுவாங்க. அந்த படம் பார்த்தப்ப அந்த unakkagave vazhgiren பார்த்தது. அதுக்கு முன்னாடி சன் டிவியில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து நைட்டில் பார்த்தேன். பார்த்தப்ப அந்த டைட்டில் பிஜிஎம் எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சு. அந்த ஓப்பனிங்லேருந்து ஒரு ரோஜாப்பு மாதிரி போட்டு, சும்மா நார்மலாக ஒரு ரோஸ் மாதிரி போட்டு தான் டைட்டில் பிஜிஎம் போடுவாங்க. ஒரு கோடு போட்டு தான் டைட்டில் போடுவாங்க. அந்த பிஜிஎம் வந்து ரொம்ப கவர்ந்துச்சு. ஏன்னா இவ்வளவு அருமையாக தத்ரூபமாக இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு, இவ்வளவு அருமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பிஜிஎம் வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த பிஜிஎம் வந்து எதுலேயே கேட்டிருக்கேன். சன் டிவியில் ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு 8 மணி நியூஸ் வந்து சிறப்பு பார்வை அப்படின்னு ஒரு ஒன்று போடுவாங்க. அதாவது ஒரு முக்கியமான ஏதாவது ஒன்று எடுத்து அலசுவாங்க. அதில் வந்து அந்த பிஜிஎம் சேர்த்துருப்பாங்க. அது ஏதோ ஒரு படத்தில் வந்த பிஜிஎம்னு எனக்கு தெரியல. அப்புறம் அந்த பிஜிஎம் ஃபுல்லாக கேட்ட முன்னாடி தெரிஞ்சு அது அருமையாக இருக்குது பிஜிஎம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த படம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த படத்தை வாங்கி அந்த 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 படம் வந்து டிவிடி கிடைக்குமா சிடி கிடைக்குமா ரொம்ப இடத்துல அலைஞ்சேன். கம்பெனி கேசட் கிடையாது. அந்த நேரத்தில் வந்து எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் வந்து ஒரு சிடி கடையில் வந்து அந்த unakkagave vazhgiren படம் வந்து அதுக்கு முன்னால் நான் அந்த சிடி கடையில் அடுக்கி இருந்தது தான் பார்த்தேன். அப்போ அந்த சிடியை நான் ஏதோ ஒரு காரணத்தினால விட்டுட்டேன், வாங்கலை. அப்புறம் சன் டிவியில் போட்ட முன்னாடி இந்த படத்தோட சிடியை வாங்கி அந்த பிஜிஎம்க்காக அந்த சிடியை வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ அலைஞ்சேன். மதுரையில் கீஸ்டு கானம்னு சொல்லி ஒரு பெரிய கடை ஒன்று வந்து ஒரு காலத்தில் ஃபேமஸ். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி கீஸ்டு கானம்ங்கிற கடை வந்து மிகப்பெரிய அளவில் ஃபேமஸான கடை. பிஜிஎம் கேட்கறதுக்காகவே அந்த unakkagave vazhgiren கேசட்டு அங்கேயும் கிடையாது. எங்கேயோ இன்னொரு கடையில் சொல்லி பிரான்ச்சை சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. 30 ரூபா தான் அந்த சிடி. ஒரு பேக்கிங் பிரான்ச்சு, ஒரு நல்ல ஒரு கம்பெனி போட்ட சிடி. ஆனால் அந்த சிடி வந்து எங்கேயுமே கிடைக்கல. அவங்களும் அவங்க பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இருக்குது. அவங்க மதுரையில் கிஸ்ட் காணங்கிறது ஒரு காலத்தில் மிக புகழ்பெற்ற ஒரு பெரிய வீடியோ கடை நிறுவனம், அந்த நிறுவனம் அந்த இன்னொரு பிரான்ச்சில் சொல்லி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அந்த சிடியை வாங்கினேன். நான் எங்கெங்கேயோ அலைஞ்சு கடைசி அங்கே தான் எனக்கு கிடச்சிது அந்த சிடி. அதை வாங்கி அந்த ப்ளே பண்ணி கேட்கவும் தான் எனக்கு ரொம்ப மன நிம்மதியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு வலுவான பிஜிஎம் அந்த பிஜிஎம். இப்போ நீங்கள் unakkagave vazhgiren யூடியூப்பில் போய் அடித்து அந்த பிஜிஎம் மட்டும் கேட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படமே ரொம்ப அருமையான படம் தான். இந்த படத்தை அருமையாக இயக்கியிருப்பார் கே ரங்கராஜ். அதாவது சிவகுமார் வந்து ஒரு அவரோட மனைவியோட அந்த மரணத்தை மறக்கிறதுக்கு வந்து கொடைக்கானலுக்கு போவார். கொடைக்கானலில் போயிட்டு பாடிக்கிட்டு இருப்பார். அங்கே வந்து நதியாவோட நட்பு கிடைக்கும். நதியாவுக்கு பின்னாடி ஒரு சோகம் இருக்கும், சிவகுமாருக்கு பின்னாடி ஒரு சோகம் இருக்கும். சிவகுமார் வந்து மனைவியை வந்து ஒரு கேஸ் விபத்தில் வீட்டில் கேஸ் அடுப்பு பற்ற வச்சு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கேஸ் விபத்தில் வந்து சிவகுமார் வந்து அவர் மனைவியை பறி கொடுத்துருவாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதாவது சிவகுமார், அதாவது நதியாவோட காதலர் சுரேஷை வந்து சிவகுமார் தான் வந்து அடித்து தூக்கியிருப்பார். அது தெரியாமல் அவர் மனைவியை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது தெரியாமல் குறுக்க வந்துடுவார் சுரேஷ். அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இல்லை சுரேஷ் வந்து பறி கொடுத்துருப்பாங்க. அவங்க தெரிஞ்சவங்களாம் அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்க தெரிஞ்சுட்டு அந்த காதலை வந்து அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு காதலுக்கு ஒரு சிக்கல் இருக்கும் அந்த படத்தில். அதை வந்து இந்த படம் வந்து விரிவாக சொல்லியிருக்கும். ரொம்ப அருமையான ஒரு படம். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் எல்லாமே ilaiyaraaja சூப்பராக போட்டிருப்பார். இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம் ஒரு பூந்தென்றல் தாலாட்ட அப்படிங்கிற பாட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, இந்த பாட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் சிவகுமார் ஜாலியாக அவர் மனைவியோட ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டு நிறையா பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வேற வேலை ஓடுமா இந்த நேரம்தான், சேல மேல பாரமா ரொம்ப நேரம்தான், ஆளை தூக்கி போகுதே குண்டு மல்லி அப்படி ஒரு மூட் சாங் மாதிரி இந்த பாட்டு. அந்த பாட்டு முடிஞ்சோடனே அவங்க மனைவி வந்து கேஸ் விபத்தை வந்து இறந்துருவாங்க. அந்த பாட்டு ரொம்ப இந்த மாதிரி பாடல்கள் இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். படத்தில் நான் சொன்னது ஓப்பனிங் பிஜிஎம், டைட்டில் பிஜிஎம் ரொம்ப நல்லாயிருக்கும். படத்தில் ஃபுல்லாகவே பிஜிஎம் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த படத்தில் கேட்டு பாருங்கள். அந்த படத்தோட பிஜிஎம், ஓப்பனிங் டைட்டில் பிஜிஎம் கேட்டு பாருங்கள். படத்தையும் திரும்பி ஒரு தடவை பாருங்கள். உங்கள் பழைய நினைவுகள்லாம் அப்படியே ஊற்றெடுத்து வர்ற மாதிரி இந்த படத்தோட பிஜிஎம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும்.